நில், நீயும் அந்த சேசுநசரின் சீசன் அல்லவா?
நீர் என்ன சொல்லுகிறீர்? நான் அவரை அறியேன்.
நில். நீயும் அந்த கலிலேயனாகிய சேசு நசரேயர்களின் சீசர்கள் நீ ஒருவன் தானே?
இல்லை இல்லை,
பொய் சொல்லாதே. உமது பாசை உன்னை வெகுவாக காட்டிக் கொடுக்கின்றது. சொல்.
அவர் யாரென்று முதலாக எனக்கு தெரியாது, நான் அறியேன்.
நில்! நீயும் அந்த சேசுநேசரின் சீடர்கள் ஒருவன் தானே? கெத்செமனி தோட்டத்தில் நான் அவருடன் உன்னை பார்த்திருக்கிறேன்.
இல்லை இல்லை, நீர் சொல்வது பொய். நான் அவருடைய சீசனும் அல்ல, அவரோடு சேர்ந்தவனும் அல்ல என்று சர்வேஸ்வரன் பெயரால் ஆணையிட்டு சொல்லுகிறேன்.
என் ஆண்டவரே, நீசனும் நன்றி இல்லாத பாவியுமாகிய அடியேனை தேவரீர் கலிலேயா கடலருகில் சந்தித்த சமயம், சீமோனே சீமோனே, இதுவரை மீன்களை பிடித்தாய், இனி மனிதர்களை பிடிப்பாய், என்னை பின் சென்று வா என்று தேவரீர் உரைத்த மொழியை கேட்டு உம்மை பின் சென்ற நான் நீர் செய்த புதுமைகளையும் ஆச்சரியத்துக்குரிய அற்புதங்களையும் உள்ள போதனைகளையும் என் இரு கண்களால் கண்டும் என் இரு காதுகளால் கேட்டுணர்ந்த நான் இச்சமயம் இந்த மனிதர்களின் முன்பாக உம்மை அறியேன் என்று சண்டாளனாகிய நான் உரைத்தேனே. ஐயோ ஐயோ. உன்னத தேவனே, துரோகியாகிய என்னையும் யாகப்பரையும் தபோர் மலைக்கு அழைத்து கொண்டு போய் அங்கு உமது தெய்வீக சௌந்தரியம் உள்ள திருமேனியுடன் நிற்க அந்த ஜோதி மகிமை பிரசாதத்தால் எங்கள் நினைவு தடுமாறி கீழே விழச் செய்த உமது தெய்வீக வல்லமையை என் இரு கண்களால் கண்டு இந்த நீச ஊழியர்களுக்காக பயந்து உம்மை அறியேன் என்று நான் சண்டாகிய நான் உரைத்தேனே. ஐயோ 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 ஐயோ. கிருபை நிறைந்த தந்தையே, அன்பின் அரசே, நீர் எனக்கு செய்த நன்மை உபகாரங்களை மறுத்து குரு துரோகத்தையும் தேவ துரோகத்தையும் கட்டிக்கொண்டு துரோகி ஆலேலே, துரோகி ஆலேலே, துரோகி ஆலேலே. இக்கொடு துரோகத்தை சகித்து எப்படி என்னால் வாழ முடியும்? ஐயோ, என் இருதயம் வெடித்து விடும் போல் இருக்கிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன்? மண்ணுயிரை மீட்க மனுவுருவெடுத்த தேவசுதனே, தேவரீர் இன்றுதானே சேவல் இருமுறை கூவும் முன் ராயப்பா நீ என்னை மும்முறை மறுதளிப்பாய் என்று உரைத்த போது ஆண்டவரே, உம்மோடு கூட சாக வேண்டியிருந்தாலும் சாவேனே அல்லாமல் உம்மை மறுதலியேன் என்று உறுதியாக கூறிய நான் இப்பொழுது உமது திருமுன்பாகவும் உமது திருச்செவிகள் கேட்கும்படியாகவும் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை நான் அவருடைய சீசனும் அல்ல, அவரோடு சேர்ந்தவனும் அல்ல என்று சபித்து ஆணையிட்டு கொடிய பாவத்தை கட்டிக்கொண்டு சண்டாளன் ஆனேனே. ஐயோ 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 ஐயோ. தயாளம் நிறைந்த தந்தையே, மனமோ வேகம் உள்ளது, சரீரமோ துர்பலம் உள்ளது என்று தேவரீர் உரைத்த வசனம் ஒளிக்கு இசைந்த நான் என் சரீர துர்பலத்தினால் உயிருக்கு பயந்த கோழியாய் துரோகியாய் உம்மை அறியே என்று ஆணையிட்டு கட்டிக்கொண்டு என் பாவத்தை பொறுத்து கொள்ளும் சாமி, பொறுத்து கொள்ளும். ஆண்டவரே, நீர் குருவென்றும் தேவசுதனென்றும் உலகத்தை ரட்சிக்க வந்த ரட்சணமூர்த்தி நீர்தான் என்று உணர்ந்தனார் இப்பேற்பட்ட பாதகத்துரத்தை கட்டிக்கொண்டு பாவியானேனே, பாவியானேனே. இக்கொடுக்கிற துரோகத்தை சகித்து எப்படி என்னால் வாழ முடியும்? ஆண்டவரே, ஆண்டவரே, அறியாமல் செய்த என் பாவத்தை பொறுத்து கொள்ளும் சாமி, பொறுத்து கொள்ளும். அறியாமல் செய்தேன், அறியாமல் செய்தேன், என் பாவத்தை பொறுத்து கொள்ளும் சாமி, பொறுத்து கொள்ளும். அறியாமல் செய்தேன், அறியாமல் செய்தேன், தேவரீரை அறிந்தும் துரோகமாய் செய்த என் பாவத்தை பொறுத்து கொள்ளும் சாமி.